ஒரிசா பாலு என்கிற உறையூர் சிவஞானம் பாலசுப்பிரமணியம். இவருக்கு முன்பு வரை தமிழர்களின் வாழ்விடம் ஓசூரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும், கிழக்கே சென்னையிலிருந்து மேற்கே கோயம்புத்தூர் வரையிலும் என்றுதான் சுருக்கி எண்ணிக்கொண்டிருந்தார்கள் உலகத் தமிழர்கள். ஆனால் உலகின் 190 நாடுகளில் தமிழர்களுடைய வேர்கள் ஊன்றி கிடக்கின்றன என்று வெளி உலகத்திற்கு விவரித்து விளக்கமாகச் சொன்னவர் ஒரிசா பாலு ஐயா. 32,000 தமிழ்ச் சொற்கள் உலகெங்கிலும் விரவி கிடக்கின்றன என்கிற ஆய்வுத் தகவல்களை ஒவ்வொரு மேடையிலும் பேசி உலக மக்களுக்கு எடுத்துச் சென்றவர். தமிழர்கள் கடலோடிகள் என்றும், கடல் பயணத்திலும் கடல் சார்ந்த ஆய்விலும் கடல் அறிவிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கினார்கள் என்றும், தமிழர்கள் உலகின் வணிகப் பெருமக்கள் என்றும், கடல் வழியேதான் அவர்கள் உலகெங்கிலும் சென்று மீண்டும் திரும்பி வந்த திரை மீளர்கள் என்றும் உலகத் தமிழர்களுடைய கண்களை திறந்து வைத்தவர் ஒரிசா பாலு ஐயா. ஒரிசா பாலு ஐயா நம்மை விட்டு மறைந்திருந்தாலும் அவருடைய கண்டுபிடிப்புகளும் அவருடைய உரையும் அவருடைய ஆய்வுகளும் குமரிக்கண்டம் தொடர்பான அவருடைய முன்னெடுப்புகளும் இனிவரும் காலத்தில் உலகெங்கிலும் விரிந்து உலகத் தமிழர்களின் உலக மக்களிடம் சென்று சேரும். ஒரிசா பாலு ஐயா அவர்களின் பிறந்த நாள் இன்று.